சரி பரவாயில்ல இருக்கட்டுமா.
நீலாம் இந்த மாதிரி பேசக்கூடாது.
உன்னை பார்த்தே நான் ரொம்ப நாள் ஆச்சு.
ஏய், நான் வெளிநாடு போயிருந்தேன்.
உன்னை அமட்ட முள்ளையில பார்த்தது இல்லைம்மா, அப்ப பார்த்தது வந்துட்டுக்கிறியா?
ஏய் வாய் மூடு. குழந்தைல பார்த்தேன்டா.
எங்க போயிருந்தா?
ஆமாம், வெளிநாட்டுக்கு போயிருந்தேன்.
ஓ வெளிநாடா?
ஆமாண்டா.
நல்லா சுத்திலாம் பார்த்தியா?
சுத்தி கிடக்க போனேன். பாவி பட்டப்படி படிக்க போனேன்.
இல்லைம்மா பாத்தியா?
ஆமா.
டெல்லியில ராமர் கோயில் பாத்தியா?
ஆ
பாத்தில? அது நான் தான் பிளான் போட்டு குத்துதே தெரியுமா? பிளான் போட்டு குத்துதே நான் தான். இப்படியே கட்டணும், அப்படித்தான் கட்டணும், கோபுரம் இப்படி வரணும், எத்தனை கம்பம் வரணும், எல்லாம் சொன்னதே நான் தான். இத்தனை முட்டு சிமெண்ட், இத்தனை முட்டு செங்கல், இதெல்லாம் மொத்தம் நான் தான் தெரியுமா?
ஆ நீ என்ன பிளானு?
மொத்தம் பிளான் பண்ணுது. அடுத்தது ஒரு பிளான் இருக்குது, டெல்லி எடுத்துன்னு வந்து நம்ம கடலை வைக்க போறோம்.
ஏய் சி வாய் மூடு.
ஆமா, டெல்லி சுத்தமாமா
டெல்லி அது விளையாட்டு பொம்மை, அதை தூக்கி அதை அப்படி வச்சிருத்துக்கு.
உனக்கு அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
ஆ
நம்ம நிதி உதவி டக்குன்னு வாங்க முடியல, ரொம்ப தொலைவு போக வந்துக்குது. அதனால கடலை மட்டம் பண்ணிட்டு டெல்லி தூக்கின்னு வந்து அங்கே வச்சு போறேன்.
எது எது எங்க அங்க இருக்கணுமோ அங்க அங்க அந்த தானே உங்களுக்கு இது.
நம்ம தமிழ்நாட்டில் கடல் கிடையாது பயணிலேருந்து. ஆமா, நான் மாத்திரேன், மட்டம் ஆக்கிக்கிறேன். நான் மட்டம் ஆகி டெல்லி எடுத்துன்னு இங்கே வச்சுறேன்.
ஆ ஏய் என்னடா தொட்டு தொட்டு பேசுற நீ?
சரி, அப்புறம் நம்ம இங்கே போய் டெல்லி பார்த்துக்கலாம். தமிழ்நாடு தொடாத உன்னை வச்சிருந்தேன் நான் தான் சின்ன வயசுல.
ஏய் குழந்தைடா.
டேய் டேய் டேய், சின்ன குழந்தை வச்சு நான் சொல்லி காட்டுறேங்க.
ஆமா, ஏங்க சொல்லி காட்டாத பண்ணு, தொட்டா கூசு தம்பியா.
விளங்காத சின்ன பெண்ண வர்க்க பெரிய பெண்ணாயில.
உடம்பு சரியில்லை டாக்டர் சொல்ல, வெளியில போனா வெளியில சொல்ல, அவங்களும் தொட்ட சொல்ல, நான் தொடக்கூடாதா?
ஏய்.